Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு அக்ஷய திருதியை அன்றில் நாம் மறந்தும் 4 பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. அட்சய திருதியை என்பது செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் பெறுவதற்கான நாளாகும். அன்று சில பொருட்களை தானம் செய்வது அதிர்ஷ்டம் தரும் என்றாலும் சிலவற்றை தானம் செய்தால் துரதிர்ஷ்டம் வரும். அப்படி நம்ம சில பொருட்களை தானம் செய்வதால் நம் வீட்டில் செல்வ வளம் குறையும், லட்சுமி தேவியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டி இருக்கும். அக்ஷயம் என்றால் குறையாதது என்று அர்த்தம். திருதியை என்றால் மூன்றாம் நாள். எனவே அட்சய திருதியை என்றால் என்றும் குறையாத வளமும் வளர்ச்சியும் ஏற்படும் நாள் ஆகும். அன்று கடவுளை வணங்குவது, தானம் செய்வது மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி அட்சய திருதியை அன்று தானமாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னவென்று இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய திருதியை அன்று தானம் செய்யக்கூடாத பொருட்கள். ஃபஸ்ட்டு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடைந்த பொருட்கள். உடைந்த பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. குறிப்பாக அக்ஷய திருதியை அன்று நாம் அப்படி செய்யக்கூடாது. நம் வீட்டில் தேவையில்லாமல் இருக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள், இரும்பு பொருட்கள் இவற்றை அக்ஷய திருதியை அன்று நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. இரண்டாவதாக என்ன பொருள் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அக்ஷய திருதியை அன்று பால் தானமாக செய்தல் கூடாது. லட்சுமி தேவி வீட்டிலிருந்து போய்விடுவாள். வீட்டில் செல்வம் குறைய வாய்ப்புண்டு. மூன்றாவதாக மாலை நேரத்தில் அக்ஷய திருதியை அன்று சூரிய மறைவுக்கு பின் நாம் பணங்களை யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் ஆகாது. அப்படி செய்தால் நஷ்டம் ஏற்படும். வாழ்க்கையில் நிலையான வருமானம் இருக்காது. நான்காவதாக என்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா கத்தி, கத்தரிக்கோல், ஊசி போன்ற பொருட்களை தானம் செய்தல் கூடாது. அப்படி செய்யும் பொழுது குடும்பத்தில் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. அன்பிற்குரியவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.